ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கு அசல் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய 1 கிராம் ஃபார்மிங் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி கோல்டு பேங்கிள் வச்சுருந்தீங்கன்னா கூட அது கூட இது எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா கூட பெருசாக வித்தியாசம் தெரியாது. பார்க்குறதுக்கு அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய ஃபார்மிங் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த பேங்கிள் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ், தெளிவான அட்ரஸ் அனுப்பி வச்சிங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் சென்ட் பண்ணி வச்சுருவோம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பேங்கிள் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருந்த டிசைன் தான் இது. இதில் வந்து இப்போ கட் சைஸ் தான் இருக்குது. 24 and 28 இந்த சைஸ் மட்டும்தான் இந்த பேங்கிளில் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். 26 இல்லை. இந்த பேங்கிள் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரும்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான பேட்டர்ன், ஒரு மாதிரி வித்தியாசமான பேட்டர்ன், நல்ல மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆச்சு இந்த பீஸு. இப்போ 24ல் 2 பேர் இருக்குது, 28ல் ஒரு பேர் இருக்குது இந்த பேங்கிள் டிசைனில். இது ஒரு பேரோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ். 550 ருபீஸ் வருது. ஒரு ஜோடி வளையலோட ப்ரைஸ் 550 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு அப்படியே உங்களுக்கு தங்க வளையல் மாதிரியே இருக்கும் நீங்கள் ரிசீவ் பண்ணி பார்க்கும்போதும். 24 and 28 மட்டும்தான் இருக்குது. 24ல் 2 செட்டு இருக்குது. இந்த 2 செட்டு அப்படியே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் காஸ்ட் இல்லாமல் பண்ணி கொடுக்குறோம். 28ல் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. 2 ஜோடி வளையல் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் இல்லாமல் பண்ணி கொடுக்குறோம். 28ல் ஒரே ஒரு ஜோடி வளையல் இருக்குது அதே சேம் டிசைனில். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து 550 ருபீஸ் வருதுங்க. இதே பேங்கிள் டிசைன் தான், பட் திக்னஸ் வந்து இன்னுமே திக்காக பண்ணியிருப்போம். பார்த்திங்கன்னா இதே பேங்கிள் டிசைன் தான் பார்க்குறக்கு. இது விட இது வந்து திக்காக இருக்கும் நல்லா பேங்கிள். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேம் டிசைன் பட் திக்னஸ் அதிகமாக இருக்கும். இதுவுமே நல்லா மோஸ்ட் ட்ரெண்டிங்காக மூவ் ஆச்சு. இதுலேயே லாஸ்ட் சிங்கிள் பேர் மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு பேர் 24ல் இருக்குது. இந்த திக்னஸ் அதிகமாக இருக்க பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 600 ருபீஸ், 600 ரூபா வருது. இது வந்து திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. 24ல் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் ஒரு சூப்பர் பேங்கிள் கலெக்ஷன் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் மாடல் ஃபார்மிங் பேங்கிள்லேயே நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பீஸை நீங்கள் தாராளமாக ரெஃபர் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குது பீஸு. நீங்கள் பார்க்குறக்கு லுக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். டிசைன் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இடையில இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மேட் மாதிரி ஒர்க் கொடுத்து இடையில வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இது நீங்கள் வியர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பக்கா கோல்டு பேங்கிள் மாதிரியே இருக்கக்கூடிய டிசைன் தான் 1 கிராம் ஃபார்மிங் பேங்கிள்ஸ். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பேங்கிள். இதில் வந்து அவைலபிள் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 and 28 மட்டும்தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னே சொல்லலாம். ஃபார்மிங் பேங்கிள் ஸ்டார்டிங் ரேஞ்சு இந்த ரேஞ்சு தான். 350 ருபீஸ் தான் ஒரு ஜோடி வளையலோட ப்ரைஸ். ஒன்லி 350 ருபீஸ் தான். ஃபார்மிங் பேங்கிள்ஸ் கல்யாணத்துக்கெல்லாம் போட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளில் 28 and 24 மட்டும்தான் இருக்குது. 28ல் மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 ஜோடி வளையல் 28ல் இருக்குது. 24ல் ஒரே ஒரு ஜோடி தான் இருக்குது. வேணும்னா புக்கிங் போட்டுக்கோங்க. Just 350 plus shipping. Any 2 pair, 2 ஜோடி வளையல் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். 350 ருபீஸ் மட்டும்தான் வருது ஒரு ஜோடி வளையல். மிஸ் பண்ணாமல் புக்கிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள் கலெக்ஷன் சேம் ஃபார்மிங் பேங்கிள்லையே டிசைன் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆப்போசிட் சைட்ஸ் வந்து உங்களுக்கு 2 ஹார்ட் இருக்கிற மாதிரி, பேங்கிள் ஃபுல்லாக இந்த மாதிரி கட்டிங் இருக்கிற மாதிரி டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு பக்கா கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த டிசைன் நல்லா ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருந்த டிசைன் தான். இதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 28ல் 2 ஜோடி இருக்குது, 2 பேர்ஸ் இருக்குது. 26ல் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. 28ல் 2, 26ல் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஒரு ஜோடி, ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா வருதுங்க. ஒரு பேரோட ப்ரைஸ் 300 ரூபா. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் கால்குலேட்டரில் இந்த மாதிரி செட்டாக வச்சு காமிக்கிறத அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு 3 ஜோடி வளையல் 300 ரூபாயா அப்படின்னு கேட்குறீங்க. வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க கிளியராக வாட்ச் பண்ணுங்கள். நான் எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு ஜோடி வளையலுங்கிறது 2 வளையலுங்க. ஒரு ஜோடி வளையல் 300 ரூபா வருது உங்களுக்கு. 28ல் 2 ஜோடி இருக்குது, 26ல் ஒரு ஜோடி இருக்குது. இந்த வளையல் பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 2 ஜோடி வளையல் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 300 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஃபார்மிங் பேங்கிள் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு எனாமல் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக கோல்டு டிசைன் வந்த மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு. இந்த டிசைன் பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டிசைன் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இடையில உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சின்ன கட்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பேங்கிள் ஃபுல்லாக டிசைன் பேட்டர்ன் 4 இடத்துல உங்களுக்கு ஒரு பேங்கிள் இந்த மாதிரி வரும். ஸோ இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும் 24, 26, 28 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 300 ப்ளஸ் ஷிப்பிங்.
300 ரூவா வருது ஒரு ஜோடி வளையலோட ப்ரைஸு 300 ருபீஸ். ஒரு பேர் வளையலோட ப்ரைஸ் ஜஸ்ட் 300 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வளையலில் இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு லைன் மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். இதை தாண்டி நம்மக்கிட்ட இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 பேங்கிள்ஸ்க்கு மேலே நம்மக்கிட்ட இந்த டிசைன்ஸ் இந்த மாதிரி ஃபார்மிங் பேங்கிள்ஸ்லேயே ஒரு செக்ஷனே இருக்குது. அதில் பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குதுங்க. பட் கன்ஃபார்ம் பர்ச்சேஸ்னால் மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவோம். இதை தாண்டி நமக்கு டைரெக்டாக ஷாப்புக்கு விசிட் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக விசிட் பண்ணலாம். நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வள்ளியூரில் இருக்குது. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோடு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for.